வாசுகி கல்யாண மண்டபம். அன்றைய கல்யாண பரபரப்பில் காலை நேரம். சமையல் கலைஞர்கள் தங்கள் பணியை செய்து கொண்டு இருக்க, 60 வயது மதிக்கத்தக்க ஒருவர் சாம்பார் கொதிக்கும் இடத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கே சாம்பார் மட்டும் கொதிக்கவில்லை, அவரது மனமும் விசும்பி விசும்பி அழுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் கண் கலங்கி இருக்கு? ஏதாவது கண்ணில் பட்டுட்டா? அருகிலிருந்த உதவியாளர் அவரை பார்த்து கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாய்யா, என் பொண்ணு கண்ணில் பட்டுட்டா என்று சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். என் பொண்ணை பார்த்தேன் இங்க என சொல்லி அழ தொடங்கினார். போய் பேச வேண்டியதுதானே என கூறிவிட்டு, சரி சரி வேலையை பாருங்க, முதலாளி வரார், ஏதாவது சொல்ல போறார் என கூறி சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். முதலாளி கிட்ட வந்து, என்ன சாம்பார் கொதி வந்துடுத்து, இறக்கிடு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு என்று கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். 20 வருடம் முன்பு பிரிந்த தன் மனைவி மற்றும் பெண்ணை பார்த்ததாக அவர் கூறினார் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்க என்று கேட்டார் அந்த முதலாளி. இங்கதான் மண்டபத்தில் என்று சொன்னார். அப்புறம் என்ன, கூப்பிட்டு பேச வேண்டியது தானே என்று முதலாளி அவரிடம் மீண்டும் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாண பெண்ணே அவள்தானே முதலாளி என கூறி கதறி கதறி அழுதார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சொல்றீங்க? மீனாமா உங்க மனைவியா? இந்த ஊர் தாசில்தார் அவங்க என்று முதலாளி சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இவங்க சொல்லிதான் மாப்பிள்ளை தம்பி நமக்கு சமையல் ஆர்டரும் கொடுத்தாரு. சரிப்பா, உன் வேலையை நிறுத்து, நீ போய் உன் மக கல்யாணத்தையாவது கண்குளிர பாரு, நான் வேற ஆளை இங்க அனுப்புறேன் என கூறி சென்றார் முதலாளி என்று தான் சொல்ல வேண்டும். அருகிலிருந்த மாப்பிள்ளை தோழன் இவர்கள் பேசியதை கேட்டுவிட மாப்பிள்ளைக்கு உடனே தகவல் போனது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னடா சொல்ற, கல்யாண நேரத்துல? நான் என்ன பொய்யா சொல்றேன், அவங்க பேசினதை தான் நான் வந்து சொன்னேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அவங்க அம்மா சுமதிக்கு அப்பா இல்லைன்னு அன்னைக்கே சொன்னாங்களேடா என்று மாப்பிள்ளை சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இது என்னடா புது குழப்பமா இருக்கு?
நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, நான் போய் அவரை இங்கே அழைச்சிக்கிட்டு வரேன், பொறுமையாக கேட்டு பின்பு முடிவெடுப்போம் என்று கூறி நண்பன் சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, நான் அவரை ஓரமாக உட்கார்ந்து பார்க்க சொன்னேன், தப்பு தான், இப்போ வெளியே போக சொல்லிடுறேன், நீங்கள் முகூர்த்தத்துக்கு ரெடியாகுங்க என்றார் சமையற்காரர்களின் முதலாளி என்று தான் சொல்ல வேண்டும். இல்லைங்க, அவர்கிட்ட தான் பேசணும், நீங்களும் இருங்க என்றார் மாப்பிள்ளை உடனடியாக என்று தான் சொல்ல வேண்டும். என்ன குழப்பம் சொல்லுங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சார், எனக்கு ஒரு 40 வயசு இருக்கும், அப்ப சுமதிக்கு 6 வயசு இருக்கும். கொஞ்சம் இல்லை, நிறைய குடிப்பேன். வேலை இழந்து நான் வெட்டியாக ஊர் சுற்றியதனால என் மேலே உள்ள கோபத்தில் மனைவி தான் குழந்தையோடு என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டா. நானும் பல இடம் தேடி அலைஞ்சேன், எங்கு மாற்றலாகி போனார் என எனக்கு தெரியல. பிள்ளையும் அவளையும் அதன் பின்பு நான் பார்க்கவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். 2 வருடம் கழிந்து என்னை மறுவாழ்வு இல்லத்தில் சேர்த்தார்கள். நானும் நலம் பெற்று அதற்கு பின்பு இவரிடம் சமையல் வேலையில் சேர்ந்து இன்று வரை அவருடன் தான் இருக்கிறேன். இப்போதெல்லாம் அவர் குடிப்பதில்லை. நாங்கள் சென்னையிலேயே அதிக ஆர்டர் இருப்பதால் இந்த ஊருக்கு நாங்கள் வந்ததே இல்லை. அடிக்கடி மனைவி மகள் நினைப்பிலேயே வாடிடுவார். நல்லா வாழ்ந்து இருக்க வேண்டிய மனிதர் தன்னுடைய குடியினால பிரிந்து விட்டார். இப்பொழுது மனைவியை பார்த்ததும் மகளை கல்யாண கோலத்துல பார்த்ததும் அவர் ஏதோ அப்படி பேசிட்டார். நாம ஏதும் புதிதாக பிரச்சனை கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார் முதலாளி என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை, நான் அத்தைக்கிட்ட பேசணும் என்றான் பிடிவாதமாக மாப்பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். வேணாம் தம்பி என்று சொன்னார் முதலாளி. என்னை மன்னித்து விடுங்கள், நான் இங்கிருந்து போய் விடுகிறேன். என்னால் கல்யாணம் நின்னா இன்னும் வெறுப்பு என் மேலே அதிகமாக தான் ஆகும். அவர்கள் நல்லா இருக்கட்டும் என மாப்பிள்ளை காலில் விழப்போனார் அந்த முதியவர் என்று தான் சொல்ல வேண்டும். தடுத்துவிட்டு நேராக சுமதியின் அம்மாவிடம் சென்றார் மாப்பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். என்னங்க சுமதி அம்மா என்றார் மாப்பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். அத்தனை கூப்பிடுங்க மாப்பிள்ளை என்றாள் சுமதியின் அம்மா. நான் அத்தனை கூப்பிடுறது உங்க பதில்ல தான் இருக்கு என்று சொன்னார் மாப்பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும்.
சுமதிக்கு அப்பா இல்லைன்னு ஏன் பொய் சொன்னீங்க என்று கேட்டான். மாப்பிள்ள என்ன என தயங்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும். 20 வருஷமா கூட இல்லாதவரை இல்லைன்னு தானே சொல்லணும். எல்லாம் எனக்கு தெரியும். அப்பா கூட இல்லாத சோகம் எப்படி இருக்குன்னு நான் அனுபவிச்சு இருக்கேன். எனக்கு வரப்போகிற மனைவி இதுவரை அனுபவிச்சது போதும். இனி அவள் அந்த வலியை அனுபவிக்க கூடாது. அதனால என்ன செய்ய போறீங்க மாப்பிள்ள என பயந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு மறுபடியும் கல்யாணம் செய்ய போகிறோம் என்று சொன்னார் மாப்பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளை என ஆவேசமாக கத்தினாள். 60ஆம் கல்யாணம்தான், இவர்தான் மாப்பிள்ளை, ஓகேவான்னு பார்த்து சொல்லுங்க அத்தை என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். தன் தவறை உணர்ந்து திருத்தி தங்களை காணாமல் 20 ஆண்டுகளாக உழைத்து கொண்டு இருக்கிறார். அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இனியாவது உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சொன்ன மாதிரி அவரை மாப்பிள்ளை போல் அலங்கரித்திருந்தார்கள் அவனின் நண்பர்கள். முகூர்த்த நேரம் முடிய போகுது, மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க என்றார் ஐயர் வழக்கத்திற்கு மாறாக. முதல்ல இவங்களுக்கு மாங்கல்யத்தை எடுத்து கொடுங்க என்றார் மாப்பிள்ளை. காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். ஒரே மேடையில் இணைந்தன 4 மனங்கள், நனைந்தன அனைவரின் விழிகளும் என்றாள் என்றார்.